அப்படியே வியந்து போய் இருந்திருப்பீங்க. இங்க இவ்வளவு மெட்டீரியல் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நமக்கு ஏன் தெரியல அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம கையில மொத்தமா கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆஹ் நம்ம அத்தா முஸ்லீம், அம்மா முஸ்லீம், புள்ள முஸ்லீம் சீல் வச்சாச்சு பிறந்த உடனே. அல்லாஹ் முஸ்லீமா தான் பிறக்க வைக்கிறான். ஆனா நம்ம எப்படி முஸ்லீம் ஆவோம்? எங்க அத்தாவும் அம்மாவும் முஸ்லீமா இருந்ததுனால நான் முஸ்லீம் ஆக மாட்டேன் இஸ்லாத்தின் பார்வையில. உலகத்துல வேண்டுமானால் முஸ்லீம்னு சொல்லிக்குவாங்க. பள்ளிக்கூடத்துல போய் பெயர் சேர்க்க போறோம், அவங்க அவங்க ஒரு காலம் கொடுத்துருப்பான், எந்த மதம் இஸ்லாம் அப்படின்னு போட்டுருவோம். எதை வச்சு இஸ்லாம்? அந்த அஞ்சு வயசு பையனுக்கு எதை வச்சு இஸ்லாம் போட்டோம்? அவங்க அத்தா முஸ்லீம், அம்மா முஸ்லீம், பிள்ளைக்கு பேரு கேட்கவே தேவையில்லை, முஸ்லீம்னு போட்டுருவாங்க. இப்படி வந்ததுனால இஸ்லாம்னா என்னன்னு படிச்சு தெரியாம ஆல்ரெடி நமக்கு ஒரு அடையாளமாகவே கிடைச்சிட்ட காரணத்தினால நமக்கு அதனுடைய வேல்யூ தெரியல. இதையே நீங்க காசு கொடுத்து படிச்சுட்டு இங்க வந்து பாருங்க, இப்ப போய் சைக்காலஜின்னு படிக்கிறாங்கல்ல, பத்தாயிரம், இருபதாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் ஒவ்வொரு கோர்ஸுக்கு, மூணு மாச கோர்ஸ், ஆறு மாச கோர்ஸ், ஒரு வருஷ கோர்ஸ், அஞ்சு லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம், ஐம்பது லட்சம் கொடுத்தாலும் இந்த இதை படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவன் அப்படியே இதுல இப்படி ஒரு பாயிண்ட், அப்படியே ஒரு பாயிண்ட், அப்படியே ஒரு பாயிண்ட் அப்படின்னு அவர் ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு படிச்சு அது ஒரு பெரிய பவர் பாயிண்ட் போட்டு அதுக்கு எல்லாத்தையும் போட்டு மேக்கப் பண்ணி இப்படி பார்த்தால் மனிதன் அப்படி சிந்திப்பான், அப்படி பார்த்தால் இப்படி சிந்திப்பான் அப்படின்னு அவர் உட்கார்ந்து ஒன்றரை மணி நேரம் எடுத்த கிளாஸ குரான புரட்டுனா ஒத்த வரியில அந்த மேட்டர் முடிச்சிருக்கான்ல. இதைத்தானடா அல்ல, இதை பார்க்காம விட்டேன். அதை போய் ஐம்பது லட்ச ரூபா கொடுத்து பார்த்தவன் ஒரு அரை மணி நேரத்தை ஒதுக்கி இதை பார்த்துருந்தா வேலை முடிச்சிருக்குமே, பார்க்கல. ஏன்னா ஐம்பது லட்ச ரூபா கொடுத்தா வேல்யூபிள்னு நினைக்கிறான். ஏ இவ்வளவு கொடுத்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லி கொடுப்பான்ல அப்படின்னு. ஓசியில கொடுத்ததுனால என்னத்தை கொடுத்த உருப்படாதான் கையில கொடுத்துருப்பானு நினைச்சுக்கிட்டோம். ஆக்சுவலி இப்ப எனக்கே கொஞ்ச நாளா நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் எங்க நிர்வாகிகள் மத்தியில, இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வைக்கிறோம்ல, இந்த பயான் நிகழ்ச்சி, தர்பியா நிகழ்ச்சி, இதெல்லாம் சும்மா சும்மா கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்து, டீயை கொடுத்து, பச்சை கொடுத்து, அது எல்லாத்தையும் இந்த செட்டப்பே மாத்துங்கப்பான்னு சொல்லிட்டு இருக்கேன். எப்படி மாத்தணும்னு சொல்ல தெரியுமா? நீங்க எத்தனை பேர் ஏத்துக்குவீங்க ஏத்துக்க மாட்டேங்க, யாருமே ஏத்துக்கலாம். இன்னைக்கு வரைக்கும் எங்க டீம்ல இருக்கிற ஆட்களே தலைவர் முதற்கொண்டு அதெல்லாம் சரிப்பட்டு வருமா அப்படின்னு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா நான் கொஞ்ச நாள் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துக்கு மேல இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கேன். வேணா கேட்டு பாருங்க. என்ன சொல்லிட்டு தெரியுமா? இந்த செட்டப்பை எல்லாம் மாத்திட்டு உனக்கு இந்த வேல்யூபிளான செய்தி வேணும்னு கேட்டா ஆயிரம் ரூபாய் ஃபீஸை போட்டு டோக்கனை கட்டிட்டு உள்ள வந்து உட்காரு. மத்த யாரையும் உள்ள அளவு கிடையாது. ஏன் கூட்டம் கூட்டமா வர வேண்டியது, சாப்பிட வேண்டியது, அவ்வளவுதான் போயிரு. என்னத்தை இழந்தோம்? ஒன்றை இழந்து பெறுகிற பொழுது உங்களுக்கு இருக்கிற அதனுடைய வேல்யூ மதிப்பு எதையுமே இழக்காமல் கிடைக்கிற பொழுது தெரியவே மாட்டேங்குது. நான் போய் ஒரு இருபதாயிரம் ரூபாய் கட்டி ஒரு கிளாஸ் போயிட்டு வந்தேன். நான் ஒரு போயிட்டு வந்தேன், ஒரு சாமியார்ட்ட ஒரு கிளாஸ் ஒன்று போயிட்டு வந்தேன். எல்லாரும் ஓட்டிக்கிட்டே இருந்தாங்க, என்னையா இது சாமியார்ட்ட போய் நீ என்னத்தையா படிச்சுட்டு இருந்த அப்படின்னு எல்லாம் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. உள்ள போய் உட்கார்ந்தா ஒண்ணுமே இல்லை. நீங்களே என்ன சொல்லிட்டோம்னா, உங்களுக்கு எல்கேஜி பாடுறதா அப்படி ஏ கை இப்படி இப்படி போடு, இப்படி ஒரு ஸ்லாண்டிங் லைன், அப்படி ஒரு படுக்கை கோடு அப்படின்னு சொல்லி கொடுத்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? சரியான கிரிக்கெட் வந்து மாட்டிக்கிட்ட நினைப்பு இல்லை நீங்க.